வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். 3 நாள் எங்கள் வீட்டு சமையல் வந்து மோர் சாதம், தயிர் சாதம், கஞ்சி சாதம். அதோடு தொட்டுக்க சைடிஷ் வந்து ஊறுகாய், கொத்தவரங்காய், மிதுக்கு வத்தல், மிளகா வத்தல், மோர் மிளகா வத்தல். வெயிலுக்கு அது உகந்ததாக இருந்தது. அதனால் இன்றைக்கி தான் நான் சமைக்கவே ஆரம்பித்தேன். இன்றைக்கி சமையல் என்னென்ன செஞ்சேன்னு பார்க்கலாம். காலிஃப்ளவரை தண்ணி மஞ்சத்தூள் போட்டு தண்ணியை ஊற்றி காலிஃப்ளவரை நல்லா கொதிக்க வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பட்டாணிக்கு கொஞ்சம் முங்குற அளவு தண்ணி விட்டு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். ஒரு வடைச்சட்டியில் காலிஃப்ளவர், பச்சை பட்டாணி, பச்சை வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டேன். தக்காளி ஒன்று பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டேன். தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், தனியாத்தூள் 1 ஸ்பூன், தேங்காய் வந்து 2 ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டேங்க. இதற்கு வந்து தாளிக்கிறதுக்கு வந்து நான் வந்து சோம்பு, பட்டை கிராம்பு எதுவுமே சேர்க்கலை. வெறும் வதக்கல் தான் இது, ஃப்ரை பண்ணுற மாதிரி. இது வந்து தேங்காய் எண்ணெயில் நான் சமைச்சேன். தேங்காய் எண்ணெய் வந்து கேரளாவில் வந்து எல்லா சமையலும் தேங்காய் எண்ணெயில் தான் செய்வாங்க. இந்த சமையல் வந்து தேங்காய் எண்ணெயில் செஞ்சிட்டேன். அவ்வளோதான், ரெடி ஆகிடுது. இதில் வந்து கொத்தமல்லி தூவி ஒரு பவுலில் வந்து நான் மாற்றிக்கிறேன். அடுத்து ஒரு பக்கத்தில் வந்து ரசத்துக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது பச்சை சுண்டைக்காய் பூண்டு கூட்டு. 1 கப்பு பச்சை சுண்டைக்காய், 1 கப்பு பூண்டுங்க. அடுப்பு பற்ற வச்சு வானிலை வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விடுங்க. கடுகு அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு கொத்து. தாளித்தானதும் சாம்பார் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி ஒரு 10 வெங்காயத்தை சேர்த்து வதக்கிட்டு பூண்டு பச்சை சுண்டைக்காய் வதக்கிடுங்க. தக்காளி ஒன்றை வந்து பெரிய தக்காளி எடுத்து 1-2 மிக்சி ஜாரில் அரைச்சி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. வதங்கினதும் தேவையான அளவு புளி கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் அரை கப்பு புளி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் வந்து தனியாத்தூள், அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி 2 டம்ளர் ஊற்றிட்டா நல்லா கொதித்து சுண்டி வரணும். இது கூட்டு பதத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன் இன்றைக்கி இந்த கூட்டுனா, காலையில் வந்து மட்ட அரிசி கேரளா ஸ்பெஷல், அந்த மட்ட அரிசி கூழ், அதுக்கப்புறம் புட்டு, அதற்கு சைடிஷு இந்த சுண்டக்காய் பூண்டு கூட்டு. இந்த கூட்டு தயிர் சாதம், சாம்பார் சாதம், சாதத்தில் பெரட்டி சாப்பிட எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். உடம்புக்கு ஆரோக்கியம் தரும். ஒரு பக்கம் தக்காளி ரசம் இறக்கிட்டு கொத்தமல்லி தூவி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் மட்ட அரிசி கேரளா ஸ்பெஷல் புட்டும் கஞ்சி. அதற்கு நான் எப்படி ரெடி பண்ணேன்னா, மட்ட அரிசி, கேரளா அரிசி வந்து குண்டு குண்டாக இருக்கும், சிகப்பு கலரில் இருக்கும். அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். அதை வந்து நல்ல மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணிக்கோங்க. ஒன்று ரெண்டாக தான் ஆகும், நர நரன்னு. குக்கரில் வந்து ஒரு டம்ளர் மட்ட அரிசியை போட்டிங்கன்னா 2 டம்ளர் தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. நான் 2 டம்ளர் போட்டு 4 டம்ளர் தண்ணி விட்டேன். அரை உப்பு தான் போட்டேன். அதுக்கப்புறம் பாதியாக பிரிச்சுக்கிட்டேன். குக்கரில் ஒரு சவுண்டு வந்ததும் ஆவி அடங்கினதும் புட்டுக்கு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேங்க. மட்ட அரிசி வந்து நல்லா வெந்தது. புட்டுக்கு வந்து நான் தேங்காய் துருவி போட்டுட்டு சர்க்கரை, ஏலக்காய் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு ஏலக்காய், அரை ஸ்பூன் நல்லெண்ணெய், அவ்வளோதான். இதை கலந்து வச்சிட்டேங்க. ரொம்ப அருமையாக இருந்தது. பச்சரிசி புட்டை விட மட்டரிசி புட்டு சூப்பர் டேஸ்ட்டுங்க. அது நான் முதல் தடவை தான் நான் செஞ்சேன். இதை பாருங்கள், ரெடி ஆகிடுது. இதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கடுத்து வந்து கஞ்சி ரெடியான வேக வேக வச்சு எடுத்த மட்ட அரிசியை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டேன். கெட்டி தயிர் ஒரு கப்பு ஊற்றிட்டேன். தேவையான அளவு கொஞ்சம் போல் தண்ணி விட்டுட்டு மிளகு அரை ஸ்பூன் போட்டுட்டேன். அதில் கொஞ்சம் 2-3 சீரகமும் சேர்ந்து வந்தது. உப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மிளகோடு கொஞ்சமாக மிளகு அரை ஸ்பூன் போட்டிங்கன்னா 1/4 ஸ்பூனுக்கு சீரகம் நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அவ்வளோதான், சூப்பராக மட்ட அரிசி கஞ்சி ரெடி. உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. மட்ட அரிசி கஞ்சி வந்து மட்ட அரிசி சாதம் சரி, சாதம் ஓரளவுக்கு சாப்பிட முடியலைன்னா இந்த மாதிரி கஞ்சியாகவும் புட்டாகவும் வச்சு சாப்பிடலாம். டேஸ்ட் அருமையாக இருந்தது. நீரிழிவு நோய்க்கு, கொலஸ்ட்ராலு, இருதய சம்பந்தமான நோய்க்கெல்லாம் இந்த மட்ட அரிசி கஞ்சி வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுகின்றது. இன்றைக்கி சமையல் பார்த்துடலாங்களா? மட்ட அரிசி கஞ்சி, மட்ட அரிசி புட்டு, தக்காளி ரசம், காலிஃப்ளவர் பச்சை பட்டாணி ஃப்ரை. அடுத்து என்னங்க, பச்சை பூண்டு சேர்த்து ஒரு அருமையான கூட்டு. அவ்வளோதாங்க. காலையில் மத்தியானம் சமையல் சேர்த்து சீக்கிரமாக முடிச்சிட்டேன். வெயில் லேட்டாக சமைச்சா ரொம்ப டயர்டாகிடும். அதனால் காலையிலே சமையலை விறுவிறுவிறுன்னு செஞ்சு முடிச்சிட்டேங்க. மத்தியானம் சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி ரைஸ் குக்கர்லேயோ குக்கர்லேயோ நம்ம சாதத்தை வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.